அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்று பார்த்தீங்கன்னா நமக்கு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி மாதம்னு பார்க்கும்போது இது இரண்டாவது மாதமாக இருக்குது. இந்த 2 2 அப்படிங்கிற சேர்க்கைக்கு பொருத்தமாக ஒரு ஏஞ்சல் நம்பர் கொண்ட ஒரு வீடியோ காலையில் போட்டிருந்தேன். அது செய்வதன் மூலமாக உங்களுடைய பண தேவையை வந்து பூர்த்தியாகும், மேலும் கடன் பிரச்சனை வந்து நீங்கும். மேலும் அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மற்ற நாட்களில் அந்த எண்ணெய் பயன்படுத்தும் போதுமே அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னாலும் இன்னைக்கு இந்த 2 2ங்கிற சேர்க்கை இருக்கிறதுனால இந்த அன்னைக்கு பயன்படுத்தும் போது அற்புதமாக வந்து வேலை செய்யும், கொஞ்சம் வேகமாகவே நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு சின்னத்தையும் நான் வரைஞ்சு காட்டியிருப்பேன். அதையும் நீங்கள் சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு உண்டான பலன் இரு மடங்காகவே கிடைக்கும். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி துவங்குதுங்க. எப்போ துவங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12:41 அப்படிங்கும்போது துவங்குது. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு மதியம் 1:24 அப்படிங்கும்போது முடியுது. தேய்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாளாகவே கருதப்படுதுங்க. எந்த அளவுக்கு தேய்பிறை அஷ்டமி திதி காலபைரவர் வழிபாட்டுக்கு உகந்ததா சொல்கிறோமோ அதே அளவு அஷ்டலக்ஷ்மி வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாவே கருதப்படுது. மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான இந்த வெள்ளிக்கிழமை நாள்லேயே நமக்கு இந்த அஷ்டமி திதி வருவது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த தேய்பிறை அஷ்டமி திதியில காலபைரவர் வழிபாடு வீட்டில் எந்த மாதிரி செய்யணும், கோவிலுக்கு சென்று எந்த மாதிரி செய்யணுங்கிறத குறித்து நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் வந்து நான் போட்டிருக்கிறேன். தனியாக ஒரு பிளேலிஸ்டே கூட இருக்குது. நேரம் கிடைக்கும் போது பார்த்து அதன்படி செய்யுங்க. இல்லைனாலும் காலையில் போட்ட வீடியோவில் கொஞ்சம் சுருக்கமாக வந்து வழிபாட்டு முறை குறித்து நான் சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தேவையான தகவல் வந்து கிடைக்கும். இந்த பதிவில் நம்ம காலபைரவர் வழிபாடை பற்றி பார்க்க போகிறது கிடையாது. வீட்டிலேயே நம்ம எப்படி பூஜை அறையில் ஒரு பரிகார முறை செய்து நம்முடைய பண பலத்தை பெருக்கிக்க முடியும் அப்படிங்கிறத குறித்தும், இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமியாக இருக்கிறதுனால கட்டாயம் வந்து கடன் தீர்க்கும் பரிகாரம் ஒன்று செஞ்சோம்னா கை மேலே பலன் கிடைக்கும். அதனால் அதுக்கும் சேர்த்து ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்கிற மாதிரி பணம் சேர்வதற்கும் கடன் தீர்வதற்கும் இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே போதும், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். பரிகாரம் என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யக்கூடாது. ஒருவேளை 5வது நாளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணின பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இல்லைன்னா அடுத்த முறை வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லைன்னா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை செஞ்சீங்கன்னாலும் நல்ல பலன் கிடைக்கும். இது செய்வதற்கு மாலை நீங்கள் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சு செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் பலன் வந்து அற்புதமாக கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை நேரங்கிறது நமக்கு காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் இருக்குது. இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த 2 நேரம் வந்து நமக்கு முடிஞ்சு போயிடுக்கும். இருந்தாலும் இரவு நேர 8 to 9 அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்திக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு எல்லாமே மாலை 6 மணிக்கு மேலே வழிபாடு செய்யும் போது தான் நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு தீபம் ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னாலுமே அது மாலை 6 மணிக்கு மேலே செய்யும் போது இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும். அதனால இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த பரிகாரத்தை நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே இரவு 9 மணிக்குள்ளே செய்வது நல்ல பலனை கொடுக்கும். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் ஓடு வந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க, கொடுக்கும். அது எதுக்காக சொல்கிறேன்னு நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே வந்துட்டு புரிஞ்சுக்குவீங்க. சரி, அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுதுங்க. கல்லுப்பு இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம புதுசாக வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சோம்னாவே நம்ம வீட்டில் பணவரவு அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அதுவும் வெள்ளிக்கிழமை நாள் முழுவதிலும் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வாங்கலாம். இருந்தாலும் இந்த காலையிலேருந்து இரவுக்குள்ளே சுக்கிர ஓரை நான் சொன்னேன் இல்லையா, 3 நேரங்கள், அந்த நேரத்தில் நீங்கள் வாங்கினாலும் இன்னும் சிறப்பான பலன் வந்து கிடைக்கும். எப்போவுமே வெள்ளிக்கிழமை நாள்னா கண்ணை மூடிட்டு போய் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. வீட்டில் ஏற்கனவே இருந்தாலும் சரி, ஏன்னா உப்புங்கிறது வந்து வீட்டில் இல்லைன்னே சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு இது நிரம்ப இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் இந்த புதுசாக வாங்கிட்டு வந்த கல்லுப்பை பயன்படுத்தினாலும் சரி, இல்லை வீட்டு பூஜை அறையில் தனியாக பரிகாரத்துக்குன்னு நான் வாங்கி வச்சுக்க சொல்லியிருக்கிறேன் இல்லையா, நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எப்போவுமே நான் சொல்கிறது தான், அந்த உப்பை கையில் எடுத்து போடும்போது நல்ல ஒரு அழுத்தம் கொடுத்து உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும்னு வேண்டிக்கிட்டு அந்த தேங்காய் ஓட்டில் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. பொதுவாகவே கல்லுப்பை கொண்டு ஒரு பரிகாரம் செஞ்சோம்னா கை மேலே பலன் கிடைக்கும். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான பொருள்னு பார்க்கும்போது இந்த கல்லுப்பை சொல்லலாம், பிறந்த வீட்டு சீதனம்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சோம்னா நிச்சயமாக நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கி நிறைய சிறப்புகள் இருக்குது, நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். தேய்பிறை அஷ்டமி, வெள்ளிக்கிழமைன்னு எல்லாமே சொல்லிட்டேன், சரிங்களா? அதனால் இந்த கல்லுப்பையும் நம்ம பயன்படுத்தும் போது இன்னும் நமக்கு அதிகப்படியான ப்ளஸ் பாயிண்ட் தான் கிடைக்கும். அடுத்து நம்மளுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 கருமிளகு வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் புதுசாக வாங்கணும்ல அவசியம் கிடையாது. ஏற்கனவே வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துறீங்க இல்லையா, அதுலேயே வந்து 5ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அதுக்கும் மேலே எடுத்துக்கிட்டாலும் வழிய குறைவாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா பஞ்சபூத சாட்சியாக நம்ம இதை செய்கிறோங்கிறனால 5ங்கிற எண்ணிக்கை நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் இதில் வந்து போட்டு வச்சுடுங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலையை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பிரியாணி இலை எப்படி இருக்கணும்னா புள்ளி புள்ளியாக இல்லாமல் பூச்சிகள் இல்லாமல் கிளியாத மாதிரி நல்ல இலையை எடுத்துக்கணும். இப்போ வாங்கிட்டு வர பிரியாணி இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 வாங்கினாலும் அதில் 2-3 தான் நல்லதாக இருக்குது. மற்றதெல்லாம் பாதி மடங்கியும் உடஞ்சும் இப்படி தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு இந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் போனீங்கன்னா தனியாக பிரியாணி இலை பேக்கெட்டாகவே வந்து இருக்கும். அந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டிங்கன்னா குறைஞ்சது நம்மளுக்கு ஒரு 10-20வது நல்லதாக வந்து கிடைக்கிது. அதனால் அந்த மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. இது ஒரு சஜஷன் தான், கம்பல்ஷன் கிடையாது. அதில் வந்து ஒரு நல்ல இலையாக நீங்கள் எடுத்துட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை வந்து நீங்கள் இது எழுதுங்க. எவ்வளோ ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு முடிஞ்சால் யார்கிட்ட வாங்கினீங்களோ உங்கள் பேரை மென்ஷன் பண்ணலாம். இல்லைனாலும் நீங்கள் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ஏன் இந்த அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள் கடனை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி திதியாக இருக்கிறதுனால கடன் தீர்க்கறதுக்குன்னு ஒரு பரிகாரம் செஞ்சால் நல்ல பலன் கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா? அதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல இதை மென்ஷன் பண்ணுறோம். இல்லைன்னா வெறும் பணவரவுக்கு மட்டும்தான் பண்ணுவோம். அது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம பணவரவுக்கு பண்ணிக்கலாம். ஆனால் இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி திதியோடு வருது இல்லையா? அதனால நம்மளுக்கு பெரிய தலைவலியாக இருக்கிற இந்த கடன் பிரச்சனையை இந்த அன்னைக்கு நம்ம தீர்த்தரலாம். இப்போ வந்து இது எழுதிக்கோங்க. எழுதுறதுக்கு எந்த கலரில் வேணாலும் மை வரக்கூடிய பேனாவை நீங்கள் பயன்படுத்தலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை. எங்கிட்ட என்ன இருக்குதோ கையில் கிடச்சதோ அதை வச்சு நான் பயன்படுத்தி இதை வந்து எழுதியிருக்கிறேன். அதன் பிறகு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இது 1 3 எத்தனை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கட்டி கற்பூரமாக இருந்தால் பெருசாக இருக்கும், அதனால 1 எடுத்துக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் 4-5 கூட எடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். அடுத்து உங்களுடைய இடது கை இருக்குது இல்லையா, அந்த இடது கையை வச்சு இந்த தேங்காய் ஓட்டின் மீது இப்படி வச்சு நீங்கள் ஒரு சங்கல்பம் எடுங்க. எனக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை எல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கால பைரவரை மனதால நினச்சிக்கோங்க. அஷ்டலக்ஷ்மிகளையும் மனதார நினச்சிக்கோங்க. குலதெய்வம் விநாயகர் எல்லாரையும் வந்துட்டு நீங்கள் மனதார நினச்சிக்கோங்க. வெள்ளிக்கிழமையாக இருக்கனால சுக்கிர பகவானையும் நினச்சிக்கோங்க. இன்னும் என்னென்ன தெய்வங்கள் உங்களுக்கு தெரியுமோ எல்லாரையும் இன்றைக்கி நீங்கள் இங்கே நினைக்கிறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். நம்மளுக்கு அதிகமாக சப்போர்ட் தானே கிடைக்கும். அதனால் வந்துட்டு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இந்த மிளகுக்கு மேலே இந்த கற்பூரத்தை வச்சு ஏற்றி வச்சு இந்த பிரியாணி இலையை காட்டி எரிச்சிங்கனாலும் சரி, இல்லை இந்த பிரியாணி இலையும் இந்த மிளகு மீதே வச்சு கற்பூரத்தை ஏற்றி வச்சு இது எரிச்சிங்கனாலும் சரி, மொத்தத்தில் இந்த பிரியாணி இலை வந்து முழுவதும் எரிஞ்சு சாம்பலாகணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது அந்த கற்பூரத்தினுடைய தீபம் பட்டு இந்த மிளகு உப்பு இதெல்லாம் கொஞ்சம் எரிஞ்சாலும் தவறு கிடையாது. இது எரிஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லது தான் நமக்கு. எரியலைனாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. இந்த பிரியாணி இலை எரியணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷனும் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் திடீர்னு இந்த பரிகாரத்தை நான் பார்த்தோமா, எங்கள் வீட்டில் பிரியாணி இலை இல்லை, அப்படியே இருந்தாலும் அந்த கிழிஞ்சு போன மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வெள்ளை நிற சீட் எடுத்துக்கோங்க. கோடு போடாத ஒரு அன்ரோல்டு சீட் எடுத்துட்டு பிரியாணி இலையில என்ன எழுதுனீங்களோ அதையவே வந்து இந்த பேப்பரில் எழுதி கூட நீங்கள் இந்த நெருப்பில் காட்டி எரிச்சிடலாம். இப்போ இந்த மிளகு எரிஞ்சாலும் சரி எரியாட்டியும் சரி அதை பற்றி கவலைப்படாதீர்கள். நான் திரும்பவும் வந்து சொல்கிறேன், ஏன்னா அப்புறம் கமெண்ட்ல இதையவே கேட்பீங்க.
இப்போ வந்து இந்த பிரியாணி இலை எரிஞ்ச பிறகு அந்த சாம்பலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு மிளகு இதில் தான் வந்து கொட்டி இருக்கும். பிறகு நீங்கள் அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு கால்படாத இடத்துல தூர வந்து விசிறி அடிச்சிருங்க. அப்படி தூக்கி எறியறதுக்கு வசதி இல்லைம்மா, எங்கள் ஏரியாவில் பக்கத்துல எல்லாம் வீடு இருக்குது, இங்கே எங்கேயுமே போட முடியாதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவரில் இதை அப்படியே போட்டு மூட்டை கட்டி வீட்டு வாசலுக்கு வெளியில் வச்சுக்கோங்க. எக்காரணத்து கொண்டு திரும்பவும் வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வராதிங்க. பரிகாரம் செய்யற வரைக்கும் தான் இதுக்கு வீட்டுக்குள்ளே. இதில் எரிஞ்ச பிறகு நாம் அதை வந்து வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரக்கூடாது. நாளைக்கு கேபேஜ் கலெக்ட் பண்ண வந்தாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து போட்டுருங்க. இல்லைன்னா ஒரு வாக்கிங் மாதிரி எங்கேயாச்சும் போயிட்டு இந்த கவரோடு சேர்த்து அதை தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுங்க. பரிகாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். எளிதாக ஒரு மூன்றே பொருள் தான் பயன்படுத்தி இருக்கிறோம். ஆனால் பலன்னு பார்க்கும்போது அற்புதமாக கிடைக்கும். அதுவும் சாதாரண நாட்களில் செய்வதை காட்டிலும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்குது, தேய்பிறை அஷ்டமி திதி இருக்குது அப்படிங்கும்போது இதனுடைய பலன் நமக்கு மிக விரைவிலேயே கிடைக்கும். காலபைரவரும் அஷ்டலட்சுமிகளும் உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்த்து வச்சு பண வரவை அதிகப்படுத்தி தருவாங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி கடன் வாங்கும் சூழ்நிலையே வந்து ஏற்படாது. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.